வணக்கம் மாணவர்களா, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, உணவு பாதுகாப்பு ஆணையருக்கு கடிதம். அதாவது உணவு விடுதியில் வழங்கப்படும் உணவு தரமற்றதாகவும் விலை விலை கூடுதலாகவும் இருந்தது. இதற்கான சான்றுகளோடு நம்ம ஆணையருக்கு கடிதம் எழுதும் முறை. இது பத்தாம் வகுப்புக்கு மிக மிக முக்கியமான ஒரு கடிதம். இதை நீங்கள் கண்டிப்பாக படித்து நோட் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லபடியாக எழுதுங்க. முதல்ல அனுப்புனர் ஆ ஆ ஆ இருபத்தைந்து வள்ளல் தெரு, ஆ ஆ ஆ ஊர், இ இ இ மாவட்டம். பெறுநர் உயர் திரு உணவு பாதுகாப்பு ஆணையர் அவர்கள், உணவு பாதுகாப்பு ஆணையம், ஆ ஆ ஆ ஊர். மதிப்பிற்குரிய ஐயா. பொருள்: தரமற்ற உணவு வழங்கிய உணவு விடுதியின் மீது நடவடிக்கை எடுக்குமாறு வேண்டுதல் தொடர்பாக. பொருள் பார்க்கலாம். வணக்கம். நான் கடந்த இரு தினங்களுக்கு முன் என் வீட்டிற்கு அருகில் இருந்த கணபதி உணவு விடுதியில் மதிய உணவை உண்பதற்காக சென்றேன். மட்டன் விலை மட்டன் பிரியாணி விலை ரூபாய் நூற்றி இருபது என பலகையில் எழுதி வைத்திருந்தனர். நானும் பிரியாணியை சாப்பிட்டுவிட்டு உணவுக்கான தொகையை காசாளரிடம் செலுத்தினால் அவர் மட்டன் பிரியாணியின் விலை நூற்றி ஐம்பது என கூறினார். மேலும் பல விளக்கங்களை கொடுத்து ரூபாய் நூற்றி ஐம்பதை வாங்கி கொண்டார். மேலும் உண்ட உணவு சில மணி நேரத்திலேயே வாந்தி பேதி ஏற்பட்டு மயக்கமுற்றேன். கண் விழித்து பார்த்தபோது மருத்துவமனையில் எனக்கு சிகிச்சை அளித்து கொண்டிருந்தார்கள். ஆகவே தரமற்றதாகவும் விலை கூடுதலாகவும் விற்ற உணவு விடுதியின் மீது தக்க நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள. இடம் அ ஆ ஆ நாள் உரைமேல் முகவரி. பெறுநர் உயர்திரு உணவு பாதுகாப்பு ஆணையர் அவர்கள், உணவு பாதுகாப்பு ஆணையம், ஆ ஆ ஆ ஊர். இதுதான் வந்து ஃபார்மேட்டு. இந்த ஃபார்மேட்டை நீங்கள் எழுதி வச்சு படிச்சுக்கிட்டு இந்த மாதிரி மிஸ்டேக் இல்லாமல் எழுதும்போது உங்களுக்கு அதிக மதிப்பெண்கள் கிடைக்கும். இதே போல் தினமும் ஒரு விடுமுறை, அதாவது வந்து கடிதங்கள் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.